வணக்கம் நண்பா. இந்த உளி யாருக்கு போகுதுன்னா இளையராஜாவுக்கு போகுது. இது வந்து நம்ம ஒரு கஸ்டமர் யூடியூப்லேருந்து பார்த்து இந்த மாதிரி உளி வேணும்னு கேட்டிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு செட்டு போகுது. இது பாருங்க, இது வந்து ரெண்டு இன்ச்சு தகடு, இது ஒன்றரை இன்ச்சு மட்டை தகடு, இது ஒரு இன்ச்சு தகடு, ஒன்றரை இன்ச்சு வலுத்தகடு, ஒரு இன்ச்சு வலுத்தகடு, அரை இன்ச்சு உளி. இது வந்து பெரிய கீத்து, இது அதுக்கடுத்து சைஸு கீத்து, இது வந்து கொஞ்சம் சின்ன கீத்து. இந்த நைஸ்லேயே வந்து உங்களுக்கு ரெண்டு அனுப்புகிறோம். ரெண்டு இருந்துச்சு, உங்களுக்கு வாங்கியாச்சு. நைஸ் பெரும்பாலும் கிடைக்காது. இது வந்து முக்கால் இஞ்சி உளி, இது கால் இன்ச்சு, இது கம்பி உளி. இது வந்து சுள்ளுக்குழவில் வந்து எட்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இது டேப்பர் குழவு ஒன்று, ரெண்டு, மூணு. இதான் டேப்பர் குழவு. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இந்த மாதிரி பெருசு வந்து எப்பயாச்சும் தான் கிடைக்கும். உங்களுக்கு ஒன்று கிடச்சிருக்குங்க. இதான் வீடியோ முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். இதோட இந்த ரெண்டு கம்பி நான் ரெடி பண்ணது. இது வந்து நம்ம சைக்கிள் போஸ்ட்டு கம்பி ஒன்று, பைக்கு போஸ்ட் கம்பி ஒன்று. இது கொஞ்சம் டெம்பர் நல்லா நீவி நிற்கும், ஆனால் ரொம்ப இழுத்து ஒன்றா வளைஞ்சிரும். இது வந்து ஒன்லி பிசு எடுக்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இது வந்து நம்ம ஊனெல்லாம் ஓரளவு தாங்கும். இது வந்து நம்ம கடையில் கிடைக்காது, நான் ரெடி பண்ணி கொடுக்குறது. இந்த மாதிரி மொத்தமாக ரெடி பண்ணி வச்சுக்குவேன் நான். பாருங்கள், இது வந்து பைக்கில் வந்து இப்போதைக்கு மூணு இருக்குது. இது பாக்ஸில், சைக்கிள் பாக்ஸில் வந்து ஒரு பத்து இருக்குது. இந்த மாதிரி இப்போ இதில் கொஞ்சம் குறைவாக இருக்குது, ரெடி பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம நெருப்பில் வந்து புகை போட்டு டெம்பர் ஏற்றி மரத்தூளை வச்சு பற்ற வச்சு அந்த மாதிரி நம்ம டெம்பர் போடணும். இதுக்காண்டி நம்ம கொள்ளு பட்டறைக்கெல்லாம் கொண்டு போக முடியாது. இதில் முப்பத்தி ரெண்டு ஒளி இருக்குது.